அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் திரு ராமன் அவர்கள். மலைவாழ் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபர். வாருங்கள், அவரிடம் பேசுவதற்கு நிறைய இருக்கின்றன, அவரிடமும் பேசுவோம். வணக்கம் திரு ராமன்.
வணக்கங்க.
நீங்கள் மலைவாழ் மக்களுக்காக பல்வேறு விஷயங்கள் போராடிட்டு இருக்கீங்க. உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கள்.
நான் காடையாம்பட்டி பகுதி டேனிஸ்பேட்டை பகுதியை சார்ந்த மலைவாழ் மக்களுடைய கிராமத்தில் பிறந்த நானும் ஒரு மலைவாழ் இனத்தை சேர்ந்த ஒரு நபர். எங்களுடைய மலைவாழ் மக்களுக்காக என்னதான் இருந்தாலும் அரசாங்கம் செய்து கொடுத்தாலும் சில விஷயங்கள் செய்யாமல் அப்படியே காத்திருந்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் செய்யறதுக்காக நானும் எவ்வளவோ போராடுறேங்க. அதுக்கான இன்னும் நேரமும் காலமும் அமையலை, கூடிய விரைவில் அமையும்.
நீங்கள் இந்த மலைவாழ் மக்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா எங்களுடைய இனத்துக்காக இந்த ஜாதி சான்றுன்ற சான்று வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா ஒன்றா சேர்த்தி ஒரு 100 பேர் 200 பேர் சேர்த்தி ஒன்றாக சேர்த்து காலேஜ் படிக்கும் மாணவர்கள், பள்ளி படிக்கும் மாணவர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கேம்பு மாதிரி வர சொல்லி அதிகாரிகள் எல்லாத்தையும் அனைத்து அதிகாரியும் வர சொல்லி இங்கேயே வந்து நம்ம இடத்துலயே வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கறதுக்கான உதவிகள் செஞ்சு கொடுத்துருக்குறோங்க.
உங்களுக்கு இந்த மலைவாழ் மக்களுக்கு பணி செய்யணுங்கிற ஒரு நோக்கம் எங்கிருந்து உங்களுக்காக வந்துச்சு?
பார்த்தீங்கன்னா எங்களுடைய இனத்தில் யாருமே வந்து படிக்கிறாங்க நிறையா, இதை எடுத்து செய்யணுன்று யாருக்குமே ஒரு அக்கறை இல்லை. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நானாச்சும் இதை வந்து செஞ்சு நம்மளுடைய இனத்தை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு இதில் நான் இதை செஞ்சு எனக்குள்ளேயே நான் உருவாக்கிக்கிட்டு இதை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சேங்க.
ஓகே, நல்ல விஷயம். ஒரு தனி மனிதனாக இந்த மலைவாழ் மக்களுக்காக பல்வேறு விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நான் கூட வரும்போது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். உங்களோட பகுதியில் ஒரு ரயில் நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு நபர்களை சந்தித்து கோரிக்கை மணி கொடுத்து பல்வேறு போராட்டங்கள் செஞ்சிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதனுடைய நோக்கம் உங்களுக்கு என்ன?
அது உண்மைதாங்க. நாங்கள் இது வந்து கொரோனாவுக்கு முன்னாடி இருந்து பேசஞ்சர் ஸ்டாப்பேஜ் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து ஸ்டாப்பேஜ் இல்லை. நாங்களும் வந்து நிறைய அதிகாரிகளை பார்த்து மனு மேலே மனு கொடுத்துருக்குறோம். அதிகாரிங்க வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு அதுக்கான விடையை இன்னும் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா பல முறை வந்து கடிதம் கொடுத்துருக்குறோங்க. இது அரசாங்கம் தான் பதில் சொல்லும்.
ஓகே, நீங்கள் தனி மனிதனாக இந்த மக்களுக்கு பல்வேறு விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு அரசியல் ரீதியான ஏதாவது நெருக்கடிகள் உங்களுக்கெல்லாம் இருக்கா?
அரசியல் ரீதியான நெருக்கடிகள் எதுவும் இல்லை. நம்மளுடைய வேலையை நம்ம சரியா செய்யறதுனால யாரும் நம்மளை வந்து எதுவும் வந்து அரசியல் நெருக்கடி கொடுக்கறது இல்லை.
நீங்கள் தனிநபராக வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமங்கள், அதிகாரம் இல்லாமல் உங்களால் எப்படி அரசு அதிகாரிகள்லாம் அணுக முடியுது?
இருக்குங்க. என்னோட சேர்ந்தீங்க தனி நபர் அதிகாரம் இல்லைனாலும் என்னோட சேர்ந்து என்னோட இனத்துக்காக போராடக்கூடிய ஒரு நண்பர்களை வச்சிருக்கிறேன். அவங்கள வச்சு ஒவ்வொரு அதிகாரியா போய் பார்த்து இதுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ணணும் அப்படின்ற இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் நாங்களே.
நீங்கள் போய் அதிகாரம் இல்லாமல் ஒரு அரசு அதிகாரியை அணுகும்போது அந்த அதிகாரியினுடைய ரியாக்ஷன் உங்களை எப்படி இருக்குது?
நாங்கள் ஏன்னா பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்கன்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் சொல்லி இந்த மாதிரி பழங்குடி இனத்திலிருந்து வரங்க ஷெட்யூல் ட்ரைபுன்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கா அறிமுகப்படுத்திக்கிட்டு எங்களுக்கான உரிமைகள் எல்லாம் இருக்குது, நீங்க ஏன் பண்ணி கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு ஒரு சில கருத்துக்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதிகாரிகிட்ட பேசி இதெல்லாம் எங்களுக்கு இருக்குங்கன்னு சொல்லி நாங்கள் வாங்கிக்கிறோம்.
நீங்கள் இந்த உதவிகள் நீங்கள்லாம் பண்ணுறீங்க. உங்களுக்கு உங்கள் பகுதி மக்கள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கு வங்கிக்காக நீங்கள் இதை பண்ணுறதா வந்து மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
நினைக்கிட்டுங்க. வாக்கு வங்கிக்கு அரசியலுக்கு வந்து வாக்கு வங்கியில ஏதாவது ஒரு தலைவர் ஆனாதான் நாம வந்து இந்த இதனுடைய மக்களுக்கான குறைகளை நிறைகளை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கான அதிகாரம் நம்ம கிட்ட வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் செஞ்சாதான் இவங்க சொல்லட்டும், சொல்றவங்க சொல்லட்டும், இதெல்லாம் இருந்தாதான் ஒரு அதிகாரத்துல இருந்தாதான் நாம இதெல்லாம் செய்ய முடியுன்றது மக்களுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு நல்லா தெரியுது. அதனால நான் வந்து அவங்க சொன்னா சொல்லட்டும், இவங்க சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இளைஞர்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்ட்டு, அந்த இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது?
வேலை இருக்கிற டைமு போயிடுறாங்க வேலைக்கு, வேலை இல்லாத டைமு கூப்பிட்டோம்னா முக்கியமான பிரச்சனைகளா இருந்தா எல்லாரும் ஒன்னா வந்து சேர்ந்துக்கிறோம்.
இப்போது இந்த மலைவாழ் மக்களுக்கு அரசுகள் பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுத்துது. அது உங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து சேர்ந்துருக்கா?
வந்து சேர்ந்துருக்குதுங்க. அதுல வந்து முழுமையா வந்து சேரல, பாதி வந்துட்டு சேர்ந்துருக்குது, பாதி பேர்த்துக்கு கிடைக்காம போயிருது. எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
அதாவது இப்போது தமிழ்நாட்டில் பல பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நானும் பார்க்குறேன், நீங்களும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பல இடத்துல வந்து பேருந்து வசதி இல்லாமல், சாலை வசதி இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாத பல மலைவாழ் பகுதி கிராமங்கள் வந்து இருக்குது. உங்களோட பகுதியில் அது போன்ற சூழல் இருக்கா?
இருக்குங்க, கட்டாயமா இருக்கு. நம்மளுடைய பகுதியில் பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி வந்து இங்கிருந்து சேலம் போகிறதுக்கு இப்படி உயிரியல் பூங்கா வழியாக போனோம்னா காலேஜ் போகிறவங்க, அதனுடைய வேலைக்கு போகிறவங்க நேரமாக போகிறதுக்கான வசதிகள் நிறைய. எங்களுக்கு கிலோமீட்டர் பக்கம் தூரம் குறைவு. அதனால் வந்து நாங்கள் இந்த ரூட்டை வந்து பயன்படுத்திக்கிறோம். அது வந்து பாதை சரியில்லை, வாகனம் வந்து பஸ்ஸு வந்து ஒன்று தான் விடுறாங்க, காலையும் மாலையும். இன்னும் ஒன்று கூட சேர்த்தி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த துவார் சாலையை வந்து சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் அரசாங்கம் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அதுக்காக அரசுகள் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் நான் வரும்போது கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா உதவிகள் பண்ணுறதா வந்து மக்கள் வந்து சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அரசனுடைய செயல்பாடு இன்னும் உங்களோட பகுதிக்கு வேகமாக எப்படி உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அரசாங்கத்தை வந்து நாங்கள் வந்து தெரியாமல் இருக்கிறது தான் எங்களுடைய வந்து முதல் காரணமே. நாங்கள் இது எங்களுடைய தேவைகள் இவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அரசு அதிகாரியை போய் சந்தித்து எங்களுக்காக இவ்வளவு வந்து உதவித்தொகை இருக்குது, இந்தந்த இதுக்கு உதவித்தொகை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அரசு அதிகாரிகளை போய் சந்தித்து இதுக்கான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து அரசு அதிகாரியை சந்தித்து வாங்கக்கூடியதுக்கு இளைஞர்களோட சப்போர்ட்ல நாங்கள் போய் செய்யலாம்னு இருக்கிறோம்.
ஓகே, இப்போ அரசாங்கம் இப்போது நிறையா திட்டங்கள் வந்து கொடுக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைவாழ் மக்களுக்கு பல பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அரசு அதிகாரிகள் வந்து உங்களோட பகுதிக்கு நேரடியாக வந்து அந்த திட்டங்கள் செயல்படுத்துறதுக்காக வராங்களா?
கட்டாயமாக வராங்க. அப்படின்னும் போது நாங்கள் வந்து எங்களுடைய பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஷெட்யூல் ட்ரைப்ன்றதுனால வன உரிமை சட்டம் 2006 படி வந்து வனத்துக்குள்ள இருக்கிற மிருகங்களையும் பச்சை மரத்தையும் வெட்டாம, விலங்குகளை வேட்டையாடாமலையும் பச்சை மரங்களை வெட்டாமல் இருக்கிறதுக்கு இருந்துகிட்டு நாங்கள் உள்ள எங்களுடைய வனப்பகுதிக்குள்ள தேவைகளை வந்து நாங்கள் வந்து எது வேணாலும் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து மத்திய அரசாங்கமும் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குது, மாநில அரசாங்கமும் அனுமதி கொடுத்துருக்குது. பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதில் வந்து இதனுடைய விரிவாக்கம் எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு நிறைய பேர்த்துக்கு. அது வந்து இந்த வன உரிமை சட்டம்னா என்னன்னு தெரியாது, அதுல என்னென்ன பொருள் வனத்துக்குள்ள இருக்குது, நம்ம எதை எடுக்கலாம் எதை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற சட்டத்திட்டங்கள்ல எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா நம்மளுடைய தனி ஆட்சியாளர் வட்டாட்சியாளர் அவர்களை போய் சந்திச்சு இந்த மாதிரி வந்து எங்களுடைய வன உரிமை சட்டத்தின்படி இதெல்லாம் இருக்குதுங்க, இதெல்லாம் எங்களுடைய மக்களுக்கு தெரியல, நீங்க வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு எங்களுடைய கிராமத்திலேயே நீங்க வந்து அறிமுகப்படுத்துனீங்கன்னா இந்தந்த வன உரிமை வனத்துக்குள்ள இது இது உங்களுக்கு அனுமதி இருக்குது, இதுக்கெல்லாம் அனுமதி இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் வந்து தனி வட்டாட்சியாளர் வந்து எங்களுடைய கிராமத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு எங்களுடைய குறைகளை வந்து எது எது நாங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து விளக்கமா எடுத்து சொன்னாரு.
ஓகே, சிறப்பு. நீங்கள் நல்ல விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய மக்களுக்காக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த மலையில் நீங்கள் வசிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலையில் இருக்கக்கூடிய விலங்குகளால் நிறையா பாதிப்புகள் பல பேர்த்துக்கு வந்திருக்கும். அது இந்த அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்காங்க?
நாம் இருக்கிற பகுதியில் இந்த காட்டு எருமைகள்ன்றது வந்து விலங்குகள் வந்து நிறைய விவசாய நிலத்துக்கு வந்து உள்ள பூந்து பாதிப்பையும் ஏற்படுத்தி போயிருது, மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. அதுக்கு தகுந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகிட்ட நாங்கள் சொல்கிறோம். அவங்களும் வந்து சரி இதுக்கு மேலே வராமல் அதை தடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்டயும் வந்து அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க.
ஓகே, நீங்கள் வந்து இந்த மலைவாழ் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்ருக்கீங்க. பல்வேறு இளைஞர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வருங்காலத்தில் இந்த பகுதியில் அதிகாரம் உங்ககிட்ட வந்தால் இன்னும் நீங்கள் எப்படியெல்லாம் இந்த மக்களுக்காக உங்களால் உதவி பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கட்டாயமா அப்படின்னும் போது இந்த பகுதியில் நான் செய்யக்கூடிய வேலையை ஆரம்பத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் அதிகாரம் அதிகமாக இருந்துச்சுன்னா எங்களுடைய இனத்துக்காக யார் ஒரு ஏழ்மைப்பட்ட பையன் வந்து படிக்க முடியாம இருந்தானா அவனுக்கு உதவி செஞ்சு அவனை மேலே கொண்டு வரதான் எங்களுடைய நோக்கம். யார் யார் வந்து வறுமை கோட்டுக்கு ரொம்ப கீழே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கெல்லாம் வந்து என்னோட இனத்திலிருந்து மேம்படுத்தணுன்றதுதான் என்னுடைய ஆசை.
ஓகே ராமன், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை கொடுத்து சிறப்பாக உங்களுடைய மக்களினுடைய வழிகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.